Good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து லெமன் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சை ஊறுகாய். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டா தான் சாப்பாடே இறங்குங்கிற மாதிரி அந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு எட்டு எலுமிச்சை பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ஓரளவுக்கு நான் மீடியம் சைஸ் பழம்தான். இதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், ஏற்கனவே நான் கட் பண்ணி ரெண்டு நாள் ஊற வச்சுட்டேன். உப்பு ஒரு தேவையான அளவு போட்டு நான் நல்லா ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு வெள்ளை தண்ணி சாரி வெள்ளை துணி போட்டு வெயிலில் வச்சேன். ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி எடுத்து இதை தாளிச்சிடலான்னு பார்க்குறேன். ஓரளவுக்கு நல்லாவே ஊறிடுச்சு. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம் பாருங்கள். ஓரளவுக்கு நல்லாவே ஊறிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை வறுத்துக்கிறேன். நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துக்கலாம். கடுகெல்லாம் பொரியணும் பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா கரண்டி போட்டு நல்லா கிளறிக்கலாம். இல்லை ஒரே சைடாக வெந்தயம் வந்து கருகிரும். அதனால் நம்ம நல்லா கரண்டியில் தளாவி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. போதும். இதை வந்து நான் ஆற வச்சுக்கிறேன். ஆற வச்சு நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இதுலேயே நான் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். உப்பை வந்து ஒரு அதே பேனை வச்சு நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டு தாளிச்சிக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா பாருங்கள் காஞ்சிருச்சு. நல்லா பொ கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு வந்து நம்ம ஊறின எலுமிச்சை பழத்தை இதோட போட்டுக்கலாம். ஊறுகாவை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் சூடாக இருக்கும்போதே நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது நல்லா காரமான மிளகாத்தூள். உப்பை நான் வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடியை போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும் இதை. டக்குன்னு நம்மளுடைய எலுமிச்சை ஊறுகாய் ரெடி ஆயிரும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது உடனே நம்ம சாப்பிடக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது. இது இப்போவே சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இது ஊறுச்சுன்னா இன்னும் நாளைக்கெலாம் ஊறுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த காரம்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்மளுடைய லெமன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இது சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதை வந்து நான் கார்னிஷ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு கப்பில் போட்டு காமிக்கிறேன். எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாகவும் எவ்வளோ எந்த கலரும் நான் சேர்த்தலை. சூப்பரான நம்மளுடைய எலுமிச்சை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்க்கும்போது எனக்கு இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.